எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து சங்குப்பூ விதை வந்து ரொம்ப நாளாக எடுத்து வச்சுட்டே இருந்தேன். அதை போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்றைக்கி அதை போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்திருக்கேன். சங்குப்பூக்கு வந்து பெரிய தொட்டி நிறைய இடம் வேணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் சின்ன தொட்டியில் போட்டு விட்டிங்கனாலே அது நல்லா வளர்ந்து வரும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் என்ன ஒரு விதை போட்டாலும் சரி, செடி நட்டாலும் சரி, மண் வந்து நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி பொழு பொழுன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் நல்லா பொழு பொழுன்னு இருக்கிற மாதிரி இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம விதை போட்டாலும் அது மேலே நல்லா அது முளைச்சி மேலே வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப இறுகுன மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி கொத்தி விட்டுக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி நல்லா கொத்தி விட்டுட்டு இப்போ வச்சுருக்கோம் இல்லையா, நான் எல்லா விதையுமே இதில் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போடுறேன், சரிங்களா? இது வந்து அழகாக கொடி மாதிரி படரும். சங்குப்பூ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொடி மாதிரி படர்ந்து வரும். இது வந்து ஒரு அந்த வயலட் கலர் இருக்கு இல்லையா, ப்ளூ கலர், அந்த சங்குப்பூ விதை தான். சரி, ரொம்ப நாளாக எடுத்து வச்சுருந்தேன், நம்மளும் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சீக்கிரமும் தழைஞ்சிரும், இது ரொம்ப டைம் ஆகாது தழையிறதுக்கு, சீக்கிரமாகவே தழைஞ்சிரும். எல்லா விதைகளுமே போட்டுக்கலாம். இதை எடுத்து வச்சு என்ன பண்ண போகிறோம், எல்லாம் போட்டோம் அப்படின்னா அது தழைஞ்சிரும் இல்லையா, அதுக்காக தான் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி விதைகளை லைட்டாக இது பண்ணி விட்டுக்கோங்க. இது பார்த்திங்களா, வெங்காயம் இருக்கு இல்லையா, வெங்காயம் இதுதான் நட்டு வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று இருந்தது, அது லைட்டாக முளைச்சி இருந்தது. சரி, அதை எடுத்து நட்டு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அழகாக தழைஞ்சிருக்கு. இதில் அழகாக பூ பூக்கும், வெங்காயப்பூ. இதையுமே எடுத்து நட்டு வச்சுருக்கேன். வெங்காயம் முளைச்சிருக்கோமே, அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இதில் பூ வந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம சங்கு பூவை வந்து விதைகள் அந்த மாதிரி வச்சுட்டு எல்லா விதைகளையுமே இந்த மாதிரி வந்து போடுங்க. ரொம்ப உள்ளே அமுக்கி விட்றாதீங்க, விதை வந்து மேலாக இருக்கிற மாதிரி போடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து தழைஞ்சு வரும். ரொம்ப உள்ளே போட்டு அமுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தழையாது. கொஞ்சம் லைட்டாக விதைகள் வந்து மேலே இருக்கிற மாதிரி போடணும். போட்டுட்டு லைட்டாக தண்ணி இந்த மாதிரி தெளித்து விடுங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், லைட்டாக தெளித்து மட்டும் விடுங்க, சரிங்களா? நல்லா தழைஞ்சு வரும். எனக்கு பொதுவாகவே செடி இதுகெல்லாம் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். சரி, இந்த விதைகளையும் போட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நான் பூவெல்லாம் பூத்து செடி பெருசாகவும் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் Jai lovely ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay, bye, tata.